ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு விதத்தில் நீங்கள் வந்து சொல்லிடுறீங்க, அதெல்லாம் ஓகே தான். ஆனால் வந்து அந்த நேரத்தில் அதெல்லாம் வந்து நம்மளுக்கு என்ன வேணும் என்ன வேண்டாம் அப்படிங்கிறத நம்மளுக்கு தேவையான விஷயங்களை நம்மளே வந்து யோசிக்காமல் இருக்கிறப்ப மற்றவங்க யாரும் நமக்காக வந்து யோசிப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. என்றைக்குமே நம்ம மற்றவங்களுக்காக யோசிக்கிறதா இருக்கட்டும், இல்லை அடுத்தடுத்த விஷயங்களில் நம்ம வந்து என்ன வேணும் என்ன வேண்டாம் அப்படிங்கிறத நம்ம தான் வந்து புரிஞ்சுக்கிறது மாதிரியான ஒரு சில விஷயங்கள் இருக்கிறது தான் நம்மளுக்கு தேவையான விஷயங்கள் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். எனக்கு வந்து யாருக்கும் எந்த விஷயத்துக்கும் நம்ம வந்து ஒரு சில விஷயங்களை காரணத்தை வந்து சொல்லிக்கிட்டு நம்ம இது பண்ணணுங்கிறதெல்லாம் கிடையாது. போக போக எல்லாமே வந்து சரியாயிடும். சரியாகிற விஷயங்களுக்கு சரியாகிறத நம்ம வந்து பார்த்துக்கலாம், பண்ணிக்கலாம். போக போக நானுமே வந்து ஒரு சில விஷயங்களை முக்கியத்துவம் கொடுக்குறேனா கொடுக்கலையா அப்படிங்கிறத நீங்களே வந்து பார்த்துக்கங்க, பண்ணிக்கோங்க. நான் வந்து சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மைதான்ப்பா நீங்கள் சொல்கிறது. ஏன்னா நம்மளுக்காக வந்து விட்டு கொடுத்து போகிறவங்களும் சரி, இல்லை விட்டு கொடுக்காம இருக்கிறவங்களும் சரி, எல்லாமே வந்து ஒரு சில விஷயங்களுக்கு நம்மளுக்கு சரியில்லாத விஷயங்களுக்கும் சரி, சரியான விஷயங்களுக்கும் சரி, எல்லாருக்கும் எல்லா விஷயமும் வந்து சரியாக அமைஞ்சிடாது. அது அமையிறத நம்ம பார்த்துக்கலாம். பார்க்குற விஷயங்களுக்கு நம்ம முன்னுதாரணமாக ஒரு சில விஷயங்களை வந்து ஏற்றுக்கிறதுக்கான ஒரு காரணங்கிறது நம்ம தான் வந்து உருவாக்கணும். மற்றவங்க யாரும் உருவாக்கணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னு ஒன்று. அதெல்லாம் கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். என்னால் எதையுமே வந்து இப்போக்கி அப்போக்கின்னு சொல்லி நம்ம வந்து மனசார ஒரு சில விஷயங்களை வந்து பேசிக்கிட்டு இருக்க முடியாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. என்றைக்குமே மனசார ஒரு சில விஷயங்களை ஏற்றுக்கிறதுக்காக இருக்கட்டும், இல்லை ஏற்றுக்காம இருக்கிறதா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் எல்லா விஷயங்களும் சரியாக வந்து நம்மளுக்கு அமையுதா அமையலையா அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுக்கான ஒரு இதாக வந்து ஒரு சில விஷயங்களில் நம்மளால் வந்து ஏற்றுக்க முடியறதுக்கான ஒரு க காரணங்கிறத நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்மளுக்கு என்ன வேணுங்கிறதையும் சரி, என்ன வேண்டாங்கிறதையும் சரி, எல்லாத்துக்காகவும் நம்ம வந்து பார்த்துக்கிட்டோன்னா அதுவே போதும். அதை தாண்டி நம்ம யாரையும் வந்து எந்த ஒரு விஷயத்துக்கும் வந்து சொல்கிற மாதிரி இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. என்றைக்குமே நம்ம மற்றவங்கள ஒரு சில விஷயங்களில் வந்து நம்ம காரணத்தை வந்து ஏ ஏற்றுக்கிட்டு அதெல்லாம் சரியில்லை இதெல்லாம் சரியில்லைன்னு சொல்லிட்டு நம்ம போனோம்னாலே அதுவே நம்மளுக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து சரியாக இருக்காது. நம்மளுக்கு தேவையான விஷயங்கள் நம்மளுக்கு என்ன வேணுங்கிறத நம்ம தான் வந்து பார்த்துக்கணும் அப்படின்னோடனே, அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. எனக்கு இதுக்கு மேலே வந்து ஒரு சில நேரங்களில் நம்மளால் வந்து கரெக்டான வேலை வந்து ஒரு சில விஷயங்களை வந்து சரியான இதுக்கு வந்து கொண்டுட்டு போகணும், பண்ணணும், செய்யணும் அப்படிங்கிறத தாண்டி அதுக்காக நம்ம வந்து எல்லா விஷயங்களுக்கும் எல்லாத்துக்கும் நம்ம வந்து காரணத்தை நம்ம தேடிக்கிட்டு இருக்க முடியாது. போக போக உங்களுக்கு நீங்களே வந்து எந்தெந்த விஷயங்கள்ல என்னென்ன மாதிரி வந்து வேணும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கனால அதுவே போதும் அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. என்றைக்குமே நம்மளை மற்றவங்க வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு நம்ம எடுத்துக்கிட்டாங்கன்னா அதை தாண்டி எதுவுமே நம்மளுக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து கரெக்டாக இருந்ததில்லை. அந்த கரெக்டாக இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்தீங்கனாலே போதும். அதை தாண்டி நம்ம யாரும் வந்து எந்த ஒரு விஷயத்துக்கும் வந்து சரியான ஒரு இதை வந்து ஒரு புரிஞ்சுக்கிட்டோம், பண்ணோம், செஞ்சோம் அப்படிங்கிறதெல்லாம் நம்மளால் சொல்ல முடியாது அப்படின்னோடனே, அதெல்லாம் கரெக்டு தான். அதுக்கேற்ற மாதிரி நம்மளால் வந்து ஒன்றும் சொல்ல முடியறதுக்கான ஒரு காரணங்கிறத நம்ம வந்து பார்த்துக்கிறது பண்ணுறது தான் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மைதான்ப்பா நீங்கள் சொல்கிறது. என்றைக்குமே நம்மளால் எதுக்கு அதுக்குன்னு சொல்லிட்டு நம்ம.